நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள்லாம் எப்படி வருதுன்னு நாம நினைக்கிறோம்? டெக்னாலஜியால, இல்லனா ஒரு புது ஸ்ட்ராட்டஜியால, இப்படிதானே? ஆனா உண்மையிலே ஒரு பெரிய மாற்றத்துக்கான காரணம் ரொம்ப பழமையான, ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயமா இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு சின்ன கேள்வி, ஒரே ஒரு வார்த்தை, அதனால ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இந்த கேள்வியோட தான் நாம இந்த ஆழமான பயணத்தை தொடங்க போறோம். வார்த்தைகளுக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு பாப்போம்.
பாத்தீங்கன்னா, ஆதியில் ஒரு நற்சொல் இருந்ததுன்னு சொல்ற இந்த வரி, இது சும்மா ஒரு கவிதைக்காக சொல்லப்படல. எல்லா மனித சமூகங்களுக்கும் அந்த தொடக்க புள்ளி வார்த்தைகள் தான்னு பல கலாச்சாரங்களும் ஒத்துக்கிட்ட ஒரு அடிப்படை உண்மை இது. சரி, இப்போ இந்த ஐடியாவை இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். வார்த்தைங்கிறது வெறும் லேபிள்ஸ் மட்டும் கிடையாது. அது நம்ம உலகத்தை உள்ள இருந்து உருவாக்குற கருவிகள். அது எப்படின்னு தான் இப்ப நாம புரிஞ்சுக்க போறோம்.
இந்த ஆய்வோட மையக்கருத்தே இந்த செம்பொருள் தாங்க. இது என்ன செம்பொருள்? இது வெறும் சாதாரண வார்த்தைன்னு நினைக்காதீங்க. இது உலகத்தை விவரிக்கிறதோட நிக்காம அந்த உலகத்தையே வடிவமைக்கிற சக்தி கொண்ட சொல். சரியா சொல்லணும்னா நம்ம எண்ணங்களை, செயல்களை, ஏன் நம்ம யதார்த்தத்தையுமே உருவாக்கும் திறன் கொண்ட வார்த்தைகள்.
இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். நாம எல்லாரும் வாழ்றது ஒரே உலகம்தான். அது புறநிலை யதார்த்தம். ஆனா நாம ஒவ்வொருத்தரும் வார்த்தைகளை வச்சு நமக்குன்னு தனியா சில உலகங்களை உருவாக்குறோம். நம்ம நோக்கம், இலட்சியம், அர்த்தம், இதுல எல்லாம் நிறைஞ்ச உலகங்கள். இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் இப்போ நீங்க பாக்குறீங்க.
சொல்லப்போனா வார்த்தைகளை வச்சு இப்படி நமக்குன்னு ஒரு உலகத்தை உருவாக்குற அந்த திறமை இருக்கே, இதுதான் மனுஷனுக்கு மட்டும் இருக்கிற ஒரு தனித்துவமான அறிவு. இந்த ஒரு விஷயம்தான் நம்மள மத்த எல்லா உயிரினங்கள் கிட்ட இருந்தும் வேறுபடுத்துது. இது ஒரு சூப்பர் பவர் மாதிரி. சும்மா வாழ்க்கைய வாழ்றத விட ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை, ஒரு நோக்கம், இதையெல்லாம் தேடி போக வைக்குது.
சரி, இப்போ இந்த சக்தி ஒரு தனி மனுஷனோட மனசிலிருந்து எப்படி நம்ம சமூக கலாச்சாரத்தோட அடித்தளமா மாறுதுன்னு பார்க்கலாமா? அந்த ஆழமான வார்த்தைகள் எப்படி வெளிப்படுது தெரியுமா? பொன்மொழிகளா, உருவகங்களா, சின்ன சின்ன உவமைக் கதைகளா, பாட்டுகளா, இப்படித்தான். இப்படி வெளிப்படும்போது தலைமுறை தலைமுறையா கடத்தப்படுற ஒரு பண்பாட்டு டிஎன்ஏவாவே மாறிடுது.
இதுக்கு ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள் பார்க்கணுமா? புறநானூறுல வர இந்த வரிய பாருங்க. தமக்கென முயலா பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. அதாவது தனக்காக வாழாம மத்தவங்களுக்காக வாழ்றவங்க இருக்கிறதுனால தான் இந்த உலகமே இயங்குதுன்னு சொல்றாங்க. பாத்தீங்களா, தன்னலம் இல்லாம இருக்கிறதுங்கிற ஒரு சின்ன ஐடியா ஒரு சமுதாயத்துக்கே ஒரு அறநெறியா எப்படி மாறுதுன்னு.
இன்னொரு விஷயம், அதே புறநானூறுல அரசனே அறிவுடையவனை தேடிப் போவான்னு சொல்றாங்க. ஒருத்தன் கீழ்ப்பாலா இருந்தாலும் படிச்சவனா இருந்தா மேற்பாலா இருக்கிறவன் கூட அவனை நாடி வருவான்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சமூக அந்தஸ்தை விட அறிவுக்கு தான் மதிப்புங்கிற நெறிய நம்ம முன்னோர்கள் வார்த்தைகள் மூலமா எவ்ளோ அழகா சொல்லியிருக்காங்க.
ஓகே, இப்படி வார்த்தைகளை வச்சு ஒரு கலாச்சாரத்தையே உருவாக்க முடியும்னா, தலைவர்கள் எப்படி இந்த சக்தியை பயன்படுத்தி அவங்க நினைக்கிற மாற்றத்தை கொண்டு வராங்க?
ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு 3 ஸ்டெப் ப்ராசஸ்னு சொல்றாங்க. அந்த செம்பொருள் வார்த்தைகள் முதல்ல மக்களோட உணர்வுகளோட பேசுது, அப்புறம் எல்லாரையும் ஒரே மனநிலைக்கு கொண்டு வருது, கடைசியா ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கைங்கிற அடித்தளத்தை உருவாக்குது.
மகாத்மா காந்தியே எடுத்துக்கோங்களேன். தங்களோட இலட்சியத்துல நம்பிக்கை இருக்கிற ஒரு சின்ன கூட்டம் வரலாற்றையே மாத்தலான்னு சொன்னாரு. இந்த மாதிரி பொன்மொழிகளை சொல்லி சொல்லிதான் ஒரு பெரிய உந்து சக்திய உருவாக்கினாரு. ஒரு நம்பிக்கைய ஒரு நாடு முழுதும் பரவன சுதந்திர இயக்கமா மாத்தினாரு. அதே மாதிரிதான் நெல்சன் மண்டேலா ஒரு செயல் முடியற வரைக்கும் அது சாத்தியமே இல்லாத மாதிரி தான் தோணும்னு சொன்னாரு. அவரோட வார்த்தைகள் என்ன முடியும் என்ன முடியாதுங்கிற மக்களோட பார்வையே மாத்துச்சு. ரொம்ப பெரிய தடைகள் வந்த போதும் விடாமுயற்சியை வளர்த்துச்சு.
பழங்கால தலைவர்களை பார்த்தோம், இப்ப கொஞ்சம் மாடர்ன் வேர்ல்டுக்கு வருவோம். சாம்சங் கம்பெனியோட மந்திரத்தை பாருங்க. உங்க மனைவி புள்ளைங்க தவிர மத்த எல்லாத்தையும் மாத்துங்க. பாத்தீங்களா, இந்த ஒரு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான லைன் ஒரு பெரிய கம்பெனியோட இலட்சியத்தையும் சொல்லுச்சு, அதே நேரத்துல அது போகக்கூடாத எல்லையையும் போட்டுடுச்சு.
சோ நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கொள்கை எப்பவுமே ஒர்க் ஆகும். பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தத்துவத்தை இப்போ இருக்கிற மாடர்ன் கார்ப்பரேட் வெற்றியோட நேரடியா இணைக்குது.
திருக்குறள்லயே இத பத்தி அழகா சொல்லிருக்காங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன்னா என்னன்னு திருவள்ளுவர் சொல்றாரு பாத்தீங்கன்னா, இன்சொலால் ஈரம் அலை ஈ, அதாவது வெறும் புத்திசாலித்தனம் மட்டும் இல்ல, அன்பு கலந்த உண்மைதான் சிறந்த பேச்சுங்கிறாரு.
இப்படி நல்ல வார்த்தைகள் பேசும்போது என்ன ஆகும் தெரியுமா? அல்லவை தேய அறம் பெருகும், கெட்டது எல்லாம் குறைஞ்சு நல்லது பெருகும்னு சொல்றாரு. இது வெறும் ஒரு மாரல் சயின்ஸ் கிளாஸ் இல்ல, இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இன்சைட். நல்லதா நேர்மையா பேசுறது தான் ஒரு பலமான வளமான அடித்தளத்தை உருவாக்கும்.
இது சும்மா பழங்கால தத்துவம் மட்டும் இல்லைங்க. இன்னைக்கு கம்பெனிகள்ல கூட இந்த மாதிரி பாசிட்டிவா பேசுறது மக்களோட உணர்வுகளோட ஒத்து போறதுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது, பிரச்சனைகளை தீக்குது, மாற்றத்துக்கு வர்ற எதிர்ப்ப குறைக்குதுன்னு ரிசர்ச் சொல்லுது.
மொத்தத்துல சொல்லணும்னா, இந்த செம்பொருள் வார்த்தைகள் ஒரு மேக்னெட் மாதிரி. அது எல்லாருக்குள்ளயும் இருக்கிற உத்வேகத்தை வெளியே கொண்டு வருது. நம்ம மாற்றத்தோட நோக்கம் என்னன்னு புரிய வைக்குது. அது எல்லாரோட இலட்சியமா மாத்துது.
சரி, இதுவரைக்கும் பார்த்ததிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான டேக்அவேஸ் என்ன? முத விஷயம், வார்த்தைகள் தான் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குது. ரெண்டாவது, கதைகள், பொன்மொழிகள் மூலமா நம்ம கலாச்சாரம் கட்டமைக்கப்படுது. மூணாவது, தலைவர்கள் வார்த்தைகளை வச்சுதான் மக்களோட உணர்வுகளை தூண்டுறாங்க. நாலாவது, இந்த பிரின்சிபிள் எப்பவுமே எந்த காலத்திலயும் பொருந்தும்.
இப்போ கடைசியா உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையிலயோ இல்ல உங்க ஆபீஸ்லயோ ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னா நீங்க என்ன மாதிரியான செம்பொருள் வார்த்தைகளை பயன்படுத்த போறீங்க? யோசிச்சு பாருங்க.